guruve saranam, குருவடி சரணம். என் குருநாதரின் பாதத்தை வணங்கி இந்த பதிவானது அடியார்களின் நலனுக்காக ஆரம்பிக்கின்றேன். இந்த பதிவானது அடியார்களின் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கின்றேன். ஆதலால் இந்த பதிவினை முழுமையாக பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் அடியார்களே. நம்மில் பல பேர் வாழ்க்கையில் என்ன செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லையே, எதை எடுத்தாலும் தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன, இதற்கு நாங்கள் என்னதான் செய்வது என்று புலம்புகிறீர்கள். அதற்கு ஒரு தீர்வாக தான் இந்த பதிவானது அமைய இருக்கின்றன. இந்த பதிவில் நாம் காணக்கூடிய சித்தர்கள் அருளிய பரிகாரமானது எனது குருநாதரால் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளிலிருந்து பெறப்பட்டு நம்மை போன்ற அடியார்களின் நலனுக்காக அருளப்பட்டது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கின்றேன். இதை வெளியுலகிற்கு உணர்த்த வெளிப்படுத்த என்னை ஒரு கருவியாக தேர்ந்தெடுத்ததற்கு என் குருநாதரை நான் வணங்குகிறேன். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நம் வாழ்க்கையில் முன்னேறவும் வாழ்க்கையில் எந்த ஒரு தடங்கல்கள் இல்லாமலும் இருக்கவும் முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு உரித்த தேங்காயினை கடையில் வாங்கி கொண்டு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஒரு விநாயகர் கோயிலுக்கோ சென்று அந்த உரித்த தேங்காயினை வைத்து வேண்டிக் கொண்டு அதனை தரையில் உருட்டி கொண்டு 9 முறை வலம் வர வேண்டும். எத்தனை முறை என்றால் 9 முறை நீங்கள் அதை உருட்டி கொண்டே செல்ல வேண்டும். கையில் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அப்படி 9 முறை வலம் வந்தவுடன் அந்த தேங்காயினை விநாயக பெருமானின் முன்னின்று அந்த தேங்காயினையும் விநாயகர் பெருமானையும் வணங்கிவிட்டு அந்த தேங்காயினை அதே இடத்தில் விநாயக பெருமானின் முன்னாடி அதை உடைக்க வேண்டும். அதனை உடைத்த பின்பு நேராக வீட்டிற்கு செல்ல வேண்டும். எக்காரணம் கொண்டும் திரும்பி பார்க்காமல் செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிட்டால் நீங்கள் வாழ்க்கையில் தடங்கல்கள் வராமலும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பது சித்தர்கள் ஓலைச்சுவடிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன என்று என் குருநாதரால் அருளப்பட்டது. இதனை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்கள் அடியார்களே. வாழ்க்கையில் வரும் தடங்கல்களிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதே இந்த அடியேனின் நோக்கம்.
இதை எத்தனை முறை செய்ய வேண்டும் என்று இன்னொரு கேள்விகள் இருக்கின்றதல்லவா? இதற்கான பதில் என்னவென்றால், மாதம் ஒரு முறை உங்களுக்கு பிடித்தமான நாளோ நாட்களோ ஏதோ ஒன்று, மாதம் ஒரு முறை இதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள் அடியார்களே. வாழ்க்கையில் நிச்சயம் அடித்து சொல்கின்றேன், வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீர்கள், தடங்கல்கள் எதுவும் வராது. அப்படி நீங்கள் இதை தொடர்ந்து செய்து வாருங்கள், வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள், எந்த தடங்கல்களும் வராது என்று சொல்லிக் கொள்கிறேன். சித்தர்களின் வாக்கானது என்றும் பொய்க்காது என்று மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறுவீர்கள். பரிகாரத்தை நமக்கு அளித்த என் குருநாதருக்கும் நன்றி. இதை மக்களிடம் சேர்க்க என்னை ஒரு கருவியாக பயன்படுத்திய சித்தர்களுக்கும் சித்தமார்களுக்கும் என் குருநாதருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல அரிய தகவல்களை அறிந்து கொள்ளவும் சித்தர்களை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளவும் தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் அகஸ்தியர் சித்தர் பயணம் சேனலுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.